பேரறிஞர் அண்ணா அவருடைய மறைவு, அந்த மறைவு அறுபத்தொம்போதிலே அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு நம்மையெல்லாம் விட்டு பிரிந்த அந்த ஒரு சூழ்நிலை. அதற்கு பிறகு முதலமைச்சராக பொறுப்பேற்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் புற்றுநோயை வேரறுக்க வேண்டும் என்ற நினைப்பிலே தான் புற்றுநோய் மருத்துவமனை பேரறிஞர் அண்ணா பெயரிலே இங்கே துவங்கினார்கள். ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட நீங்கள் செய்தியை பார்த்திருப்பீர்கள். ஒரு சகோதரி, நாற்பத்தி ஏழு வயதான ஒரு சகோதரி புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அந்த கொடுமை. அந்த சகோதரி இலங்கைக்கு செல்லாமல் காஞ்சிபுரத்திலே வந்திருந்தால் நிச்சயமாக அவர் காப்பாற்றப்பட்டிருப்பார் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்த அரசினுடைய இரண்டு கண்களாக கல்வியும் சுகாதாரமும் தான் விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி அதை அனைத்து மக்களுக்கும் கல்வியும் போய் சேர வேண்டும், மருத்துவ சேவையும் சேர வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இன்றைக்கு ஏறத்தாழ மூன்றாண்டு காலமாக பணிபுரிந்து கொண்டு வருகிறார். அதிலே தான் நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் பதினெட்டில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்ற அந்த திட்டத்தையும் அறிவித்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றார்கள்.